உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். சச்சின் டெண்டுல்கர் விளையாண்ட கிரிக்கெட் போட்டி எல்லா போட்டியிலும் இந்தியா வெற்றி பெற்று விட்டது என்று சொல்ல முடியாது. அல்லது ரோஹித் சர்மா விளையாண்ட எல்லா கிரிக்கெட் போட்டியிலும் இந்தியா வெற்றி பெற்று விட்டதா என்று கேட்டால் சொல்ல முடியாது, தோல்வி அடைந்திருக்கிறது. இதே மாதிரி கால்பந்து போட்டியிலும் சொல்லலாம். ஆனால் குத்துச்சண்டை போட்டியில் ஒரு தனிப்பட்ட வீரன் விளையாண்ட எல்லா போட்டியிலும் வெற்றி பெற்றிருக்கிறான் மாணவர்களே. குத்து சண்டை போட்டி அமெரிக்காவில் மிகவும் பிடித்தமான ஒரு விளையாட்டு போட்டி. அமெரிக்காவில் பிறந்த ஒரு வீரன், அவனுடைய பெயர் ராக்கி மார்ஷியானோ. அமெரிக்காவில் பிறந்த குத்துச்சண்டை வீரனின் பெயர் ராக்கி மார்ஷியானோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல பிறந்திருக்கிறார். அவரு விளையாண்ட அனைத்து போட்டியிலும் அவர் விளையாண்ட அனைத்து போட்டியிலும் குத்துச்சண்டை போட்டியில் வெற்றி பெற்றிருக்கிறார் மாணவர்களே. நினைக்கவே பிரமிப்பாக இருக்கிறது. இன்று வரையில் ஒரு போட்டியில் ஒரு தனி மனிதன், ஒரு வீரன் கலந்து கொண்டு எல்லா போட்டியிலும் வெற்றி பெற்றிருக்கிறான் என்றால் அது யாரை சாருகிறது என்றால் ராக்கி மார்ஷியானோவை மட்டும்தான் சாருகிறது. வேற யாருக்கும் இந்த சாதனை உலகத்தில் பொருந்தவில்லை மாணவர்களே, அவனை மட்டும்தான் சாருகிறது. ஆனால் ஒரு குத்துச்சண்டை போட்டியில் ஒருவனுடைய தோற்றம் உயரமாக இருக்க வேண்டும், உடல் வலிமையாக இருக்க வேண்டும், துருதுருவென்று சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும், இப்படியெல்லாம் தோற்றம் சொல்லப்படுகிறது. அந்த தோற்றத்திற்கு நேர் மாறாக அவன் உயரத்தில் குள்ளம், பெரிய உடல் வலிமை கொண்டவன் அல்ல, ஆனால் மன வலிமை கொண்டவனாக இருந்திருக்கிறான். தொடக்க காலத்தில் அவனை பார்த்த எல்லாரும் என்ன சொன்னார்கள் தெரியுமா? நீ குத்துச்சண்டையில் நீ சாம்பியனாக ஆகவே முடியாது, சாம்பியனாக ஆகவே முடியாது. ஏன்? நீ குள்ளமாக இருக்கிறாய், கையை இப்படி தூக்கி கொண்டு விளையாடுகின்ற பொழுது உன்னை எளிமையாக வீழ்த்தி விடுவார்கள் என்று எல்லோரும் கேலி செய்தார்கள். அந்த கேலியை பற்றி அவன் கவலைப்படவே இல்லை. எப்படி பயிற்சி எடுத்தான் தெரியுங்களா? ராக்கி மார்ஷியானோ எப்படி பயிற்சி எடுத்தான் தெரியுங்களா? நீருக்கு அடியில் நூத்தி எண்பது பவுண்ட் எடையுள்ள மணல் பையை கட்டிக்கொண்டு, நீருக்கு அடியில் நூத்தி எண்பது பவுண்ட் உள்ள மணல் பையை கட்டிக்கொண்டு நீருக்கு அடியில் கையை வைத்துக் கொண்டு அவன் பயிற்சி எடுத்தான். கை வலிமை பெற்றது, கை வலிமை பெற்றது. பயிற்சி எப்படி எடுத்தான்? ஒரு நாளைக்கு குறைந்தது நம்மால் வெயிலில் நிற்பதற்கு ஒரு மணி நேரத்தில் நீர் சத்து போய்விடுகிறது. அவன் நீரிலே நின்று கொண்டு, நீர் சத்து போகாத அளவிற்கு நீரிலே நின்று கொண்டு ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம், அப்புறம் எட்டு மணி நேரம், ஒன்பது மணி நேரம் என்று நாற்பத்தி ஒன்பது முறை சாம்பியன், நாற்பத்தி ஒன்பது முறையும் அவன் தோற்கவே இல்லை. இதுதான் அவன் குத்துச்சண்டையில், குத்துச்சண்டை வரலாற்றில் அவன் செய்த மிகப்பெரிய சாதனையாக இருக்கிறது. அன்பிற்கினிய மாணவர்களே, அவன் தோற்றத்தை உடைத்தெறிந்திருக்கிறான். ஒரு குத்துச்சண்டைக்கு இதுதான் தோற்றம் என்பதை உடைத்தெறிந்தான். குத்துச்சண்டைக்கு இதுதான் இலக்கணம் என்பதை உடைத்தெறிந்தான். எந்த போட்டியிலும் தோல்வி பெறாமல் பெரிய ஒரு சாம்பியனாக இருந்தவன் யார் என்றால் வால்கோட், ஜெர்சி ஜோ வால்கோட் என்கிற ஒரு வீரன். அந்த வீரனை தோற்கடிக்கவே முடியாது என்று சொல்லப்பட்ட ஒரு காலகட்டத்தில் அந்த வீரனை இவன் குள்ளமாக இருக்கிறான், அவன் உயரமாக இருக்கிறான், அவன் உடல் கடுமையான வலிமையாக இருக்கிறான், இவன் அப்படியான வலிமை தோற்றம் கொண்டவன் அல்ல. அந்த ஜெர்சி ஜோ வால்கட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் நேருக்கு நேராக நின்று வெற்றி பெற்றவன் தான் ராக்கி மார்ஷியானோ. இவனுடைய வரலாறு நமக்கு எதை உணர்த்துகிறது? அரையாண்டு தேர்வினை ஆறாம் வகுப்பிலிருந்து பனிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் உள்ள மாணவர்கள் திட்டமிட்டு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பாடத்தை முப்பது நிமிடம் படித்தால் போதும், எளிமையாக தேர்ச்சி பெறலாம்.